இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் திருடப்பட்டு விற்கப்பட்ட பொக்கிஷங்கள் பறிமுதல். சூரிச்சில் மணிக்கு இருநூற்று முப்பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தவர் கைது. துர்கவ் மாகாணம் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய மூவரின் உரிமம் பறிமுதல். பேர்ன் நகரத்தில் போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கை. போலி வேலையாட்களுக்கு எதிராக பாசல் காவல்துறை எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்பில் சேர்ந்தாக வேண்டும் என டிரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு அலுவலர் வலியுறுத்தினார். டிரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு அலுவலரான ஜான் போல்டன் சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்பில் சேர்ந்தாக வேண்டும் என்று கூறியுள்ளார். நேற்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றில் பேசிய ஜான் போல்டன், நான் சுவிட்சர்லாந்தின் அரசியல் விவாதங்களில் தலையிட விரும்பவில்லை. ஆனாலும் சுவிட்சர்லாந்து நேட்டோ அமைப்பில் இணைவதுதான் நல்லது என நான் நம்புகிறேன். புதிய புவிசார் அரசியல் சூழலில் நடுநிலைமைக்கு எதிர்காலம் இல்லை என நான் கருதுகிறேன். ஸ்வீடனும் பின்லாந்தும் கூட தங்கள் நடுநிலைத்தன்மையை விட்டுக் கொடுத்து விட்டன. ஏனென்றால் நேட்டோ எல்லைக்குள் இருப்பது மாத்திரமே பாதுகாப்பு என்பதை அவர்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள் என்றும் ஜான் போல்டன் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் உள்ள தரை வண்டுகளில் கிட்டத்தட்ட பாதி இனங்கள் அழிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு, சதுப்பு நிலங்கள், புல்வெளிகள் மற்றும் கரடு முரடான மேய்ச்சல் நிலங்களில் வாழும் வண்டுகள் குறிப்பாக பாதிக்கப்படுகின்றன. ஆய்வு செய்யப்பட்ட நானூற்று தொன்னூற்றி ஏழு இனங்களில் இருநூற்று ஐம்பத்து மூன்று இனங்கள் இப்போது சிவப்பு பட்டியலில் உள்ளன. இவற்றில் இருபது இனங்கள் ஏற்கனவே அழிந்துவிட்டன. மேலும் நாற்பத்தி இரண்டு இனங்கள் ஆபத்தான நிலையில் உள்ளன. சுற்றுச்சூழலுக்கான பெடரல் அலுவலகம் திங்களன்று இந்த கண்டுபிடிப்புகளை பகிர்ந்து கொண்டது. கடந்த நூற்றாண்டில் அவற்றின் வாழ்விடங்களின் அழிவு மற்றும் மாற்றம் இதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. பல இனங்கள் உயிர் வாழ போராடுகின்றன. ஏனெனில் அவற்றின் வாழ்விடங்கள் இப்போது மிகவும் சிறியதாக உள்ளன. குளிர்ந்த ஈரமான காடுகளை விரும்பும் வண்டுகளும் காலநிலை மாற்றத்தால் மறைந்து வருகின்றன. இதேபோல் காலநிலை வெப்பமடைவதால் குறைந்த வாழ்விடங்களை கொண்ட வண்டுகள் அச்சுறுத்தலுக்குள்ளாகின்றன. விவசாய பகுதிகளில் வண்டுகளுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் பல்லுயிர் நட்பு விவசாயம் மற்றும் நீர்வழி புத்துயிர் முயற்சிகள் சில உயிரினங்களின் வீழ்ச்சியை மெதுவாக்க உதவின. இந்த நடவடிக்கைகள் குறிப்பாக விவசாய பகுதிகளில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. சுற்றுச்சூழலை புரிந்து கொள்வதில் தரை வண்டுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஏனெனில் அவை சுற்றுச்சூழல் மாற்றங்களுக்கு விரைவாக பதிலளிக்கின்றன. தாழ்நிலங்கள் முதல் உயரமான மலைகள் வரை பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படும் இந்த வண்டுகள் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தின் குறிகாட்டிகளாக செயற்படுகின்றன. விஞ்ஞானிகள் பல்வேறு சூழல்களின் நிலை மற்றும் தரத்தை மதிப்பிட உதவுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பண்டைய ரோமானிய நகரமான கேல்ஸிலிருந்து சட்டவிரோதமாக அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஏல மையங்கள் மூலம் விற்கப்பட்ட நாணயங்கள், குவளைகள் மற்றும் சிற்பங்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திருடப்பட்ட கலைப்பொருட்களை இத்தாலிய அதிகாரிகள் மீட்டனர். இந்த பொக்கிஷங்கள் கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவை என தெரிவிக்கப்படுகிறது. எட்டாம் நூற்றாண்டு வரை சாண்டா மரியா கபுவா வெட்டேரே தேசிய தொல்பொருள் அருங்காட்சியகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டன. யூரோ ஜஸ்ட் ஆதரவு மற்றும் சூரிச் போலீசார் சம்பந்தப்பட்ட விசாரணையில் நாற்பத்தி மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதில் நால்வர் காவலில் வைக்கப்பட்டனர். சந்தேக நபர்கள் கலை மோசடி, அங்கீகாரமற்ற அகழ்வாராய்ச்சி மற்றும் நம்பகத்தன்மையின் போலி சான்றிதழ்களை வழங்குதல் ஆகிய குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளனர். பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்து முழுவதும் நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிப்பதோடு சட்டவிரோத அகழ்வாராய்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் உலோகம் கண்டறியும் கருவிகள் மற்றும் உபகரணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றினர். மீட்கப்பட்ட பொருட்களின் மதிப்பு தோராயமாக இரண்டு பில்லியன் யூரோக்கள் ஆகும். மேலும் இந்த நடவடிக்கை சட்டவிரோத கலைப்பொருட்கள் வர்த்தகத்தை எதிர்த்து கலாசார பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏ நான்கு தனிவழி பாதையில் உள்ள இஸ்லிபர்க் சுரங்க பாதையில் ஒரு அதிர்ச்சியூட்டும் வேகமான சம்பவம் நிகழ்ந்தது. மணிக்கு இருநூற்று முப்பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் கார் ஓட்டியதை சூரிச் கண்டோனல் போலீசார் கண்டறிந்தனர். இது இந்த பகுதியில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேக வரம்பை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். அதிகாலை இரண்டு மணியளவில் கார் லுசர்ன் திசையில் சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நேர்ந்தது. வடக்கு மெசிடோனியாவை சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய ஓட்டுநர் வேக சோதனை சாவடியை கடந்ததும் காவல்துறையினரால் விரைவாக நிறுத்தப்பட்டார். அவரது கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவது சாலையில் செல்லும் மற்றவர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவரது ஓட்டுநர் உரிமம் மற்றும் அவர் ஓட்டி வந்த காரையும் பறிமுதல் செய்தனர். அந்த நபர் இப்போது தனது அதிவேக குற்றத்திற்காக சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்வார். அத்துடன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு விளக்கம் அளிக்கவும் வேண்டும். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் கடுமையான விளைவுகளையும் சாலையை பயன்படுத்துபவர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேக வரம்புகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் இந்த வழக்கு எடுத்து காட்டுகிறது. சனிக்கிழமை அன்று கிராபண்டன் மாகாணத்தில் உள்ள டிசென்டிஸ் மஸ்டரில் புதிய தொங்கு பாலம் திறக்கப்பட்டது. இது லா பெண்டென்டா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இருநூற்று எழுபது மீட்டர் இடைவெளியோடு இப்போது கிராபண்டன் மண்டலத்தில் மிக நீளமான தொங்கு பாலமாக உள்ளது. புதிய தொங்கு பாலம் நவீன பொறியியல் மற்றும் உள்ளூர் ஒத்துழைப்பின் ஈர்க்கக்கூடிய எடுத்துக்காட்டு என்று ஞாயிற்றுக்கிழமை லா பெண்டென்டா சங்கம் அறிவித்தது. குறித்த பாலமானது சோன்காகட தேவாலயத்துக்கு அருகிலுள்ள டிசென்டிஸ் மஸ்டர் பக்கத்திலிருந்து எதிரே உள்ள மம்பே மெடல் என்ற குக்கிராமத்திற்கு செல்கிறது. அதுவரை டிசென்டிஸ் மாஸ்டர் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குக்கிராமம் குஃப்லான்ஸில் உள்ள ரைன் பள்ளத்தாக்கினால் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்கப்பட்டது. ரைன் நதியை கடக்க பள்ளத்தாக்கின் இருபுறமும் நூறு மீட்டர் உயர வேறுபாட்டை கடந்து செல்ல வேண்டும். இந்த தொங்கு பாலமானது சுர்செல்வாவில் நடைபயண சுற்றுலாவை வலுப்படுத்துகிறது. அத்துடன் ஒரு சுற்றுலா தலமாக மாறும் சாத்தியம் உள்ளது என்று பாலத்தின் கட்டுமானத்தை முதலில் சாத்தியமாக்கிய சங்கம் தெரிவிக்கிறது. எடுத்துக்காட்டாக கான்ஸ்டன்ஸ் ஜெர்மனியிலிருந்து பாவியா இத்தாலி வரை செல்லும் வரலாற்று சிறப்புமிக்க வியா பிரான்சிஸ்கா டெல் லுகா மாக்னோ பாதையில் அதன் பாதையின் ஒரு பகுதியாக இப்போது புதிய லா பெண்டென்டா தொங்கு பாலம் உள்ளது. இந்த இணைப்பு சுர்செல்வா பகுதியில் உள்ள ரைன் பள்ளத்தாக்கின் மீது ஒரு தனித்துவமான மற்றும் இயற்கை எழில் கொஞ்சும் பாதையை வழங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சனிக்கிழமை மாலை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை துர்கவ் கண்டோனல் போலீஸ் இரண்டு டிரைவர்களையும் ஒரு ட்ரக் டிரைவரையும் மஞ்ச்விலன், அடோர்ஃப் மற்றும் டேகர்விலன் ஆகிய இடங்களில் போதையில் வாகனம் ஓட்டியதற்கென தடுத்து நிறுத்தினர். முதல் சம்பவமானது இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு மஞ்ச்விலனில் நடந்தது. ஐம்பத்தி நான்கு வயதான சுவிஸ் டிரைவரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். ஒரு மூச்சு ஆல்கஹால் சோதனையில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து நான்கு மில்லி கிராம் பர் லீட்டர் அளவு இருப்பது தெரிய வந்தது. இதனால் அவரது ஓட்டுநர் உரிமம் பறிமுதலானது. நள்ளிரவில் முப்பத்தி மூன்று வயதான சுவிட்சர்லாந்தின் ஓட்டுநர் அடோஃப் பகுதியில் நிறுத்தப்பட்டார். அவரது மூச்சு ஆல்கஹால் சோதனை ஒன்று தசம் ஒன்று ஆறு மில்லி கிராம் பர் லீட்டர் என்ற மிக உயர்ந்த அளவை காட்டியது. மேலும் அவரது ஓட்டுநர் உரிமமும் அதிகாரிகளினால் பறிமுதல் செய்யப்பட்டது. சுமார் முப்பது நிமிடங்களுக்கு பிறகு டேகவிலனில் ஐம்பத்து மூன்று வயதான ருமேனிய ட்ரக் டிரைவர் ஒருவர் தனது வாகனத்தை இயக்கும் போது ஒரு பாதுகாப்பு சுவரை சேதப்படுத்தியதால் நிறுத்தப்பட்டார். அப்போது மூச்சுக்குழாய் ஆல்கஹால் அளவு பூஜ்ஜியம் தசம் எட்டு பூஜ்ஜியம் மில்லி கிராம் பர் லீட்டராக இருந்தது. மேலும் அவரது ஓட்டுநர் உரிமமும் ரத்தானது. இந்த விபத்தால் பல ஆயிரம் பிராங்குகள் சேதமும் ஏற்பட்டது. போதையில் வாகனம் ஓட்டியதற்கென மூன்று ஓட்டுநர்களும் இப்போது சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்கின்றனர். கடந்த வியாழன் நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பேர்னின் ஷூட்ஸ் அண்ட் மேட் பகுதியில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பேர்ன் கண்டோனல் போலீசார் இலக்கு நடவடிக்கை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கையின் போது ஐந்து பேர் தடுத்து வைக்கப்பட்டனர். மேலும் பல்வேறு சட்டவிரோத பொருட்கள் மற்றும் சட்டவிரோத ஸ்பிரிங் லோட் செய்யப்பட்ட கத்தி கைப்பற்றப்பட்டது. மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பல நபர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஒரு சந்தேக நபர் ஒரு போதைப்பொருள் வியாபாரி ரீட்ஷூல் அருகே போலீசார் வருவதை கண்டதும் ஒரு கத்தியை வெளியே இழுத்து அதை சுட்டி காட்டினார். கைது செய்யப்பட்ட ஐந்து பேரில் நான்கு பேர் போதைப்பொருள் வியாபாரிகள் என சந்தேகிக்கப்படுபவர்கள், ஒருவர் வாங்குபவர். ஐந்து பேரும் மேலதிக விசாரணைக்கென போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் ஒருவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். சோதனையின் போது சுமார் இருபத்தி இரண்டு கிராம் ஹாஷிஸ், பதினேழு கிராம் கொக்கைன், சில மருந்துகள், பணம் மற்றும் சட்டவிரோத கத்தி ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் பாசல் லன்ஷாப்ட் போலீசுக்கு நேர்மையற்ற தொழிலாளர்கள் வீடு மற்றும் தோட்ட வேலைகளுக்கு அதிக விலைக்கு சேவைகளை வழங்குவது பற்றி பல அறிக்கைகள் கிடைத்துள்ளன. போலி கைவினைஞர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் வயதானவர்களை குறிவைத்து மோசமான தரமான சேவைகளுக்கு அதிக விலை கொடுக்க அழுத்தம் கொடுக்கின்றனர்.
இந்த மோசடி சில காலமாக இருந்து வருகிறது. மோசடி செய்பவர்கள் அழைக்கப்படாமல் பொதுவாக நிறுவன அடையாளங்கள் குறிக்கப்படாத வேன்களில் வந்து தங்கள் அதிக விலையுள்ள சேவைகளை ஏற்றுக்கொள்ளும்படி வீட்டு உரிமையாளரை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றனர். அவர்கள் அடிக்கடி பணம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு முறையான ரசீதுகளை வழங்குவதை தவிர்க்கிறார்கள் அல்லது தவறானவற்றை வழங்குகிறார்கள். எதிர்பாராத விதமாக கைவினைஞர் வந்தால் எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். உள்ளூர் தெரிந்த வர்த்தகர்களை நம்பி எந்த பணியை மேற்கும் முன் எழுத்துப்பூர்வ மேற்கோள்களை கேட்பது பாதுகாப்பானது. அத்தகைய தொழிலாளர்கள் உங்களை அணுகினால் எதற்கும் சம்மதிக்க அழுத்தம் கொடுக்காதீர்கள். உங்கள் கதவை மூடி வைப்பதோடு அந்நியர்களை உங்கள் வீட்டிற்குள் அனுமதிக்காதீர்கள். இந்த மோசடி செய்பவர்களை நீங்கள் சந்தித்தால் உடனடியாக ஒன்று ஒன்று இரண்டு அல்லது ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்ணில் காவல்துறையை அழைக்கவும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.